ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கரூர் மாவட்ட செயலாளரை விடுவித்த பின்னர் தற்பொழுது விஜய் சார் மாவட்ட செயலாளரிடம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கரூர் மக்களிடம் மறக்காம இதை சொல்லுங்க அப்படின்னு ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்படி விஜய் சார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயில் வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி கரூர் பிரச்சனையில் டிவிகே கட்சியை சேர்ந்த நிறைய மாவட்ட செயலாளர்களை அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. தற்பொழுது அவங்க எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாமீன் மூலம் விடுவித்து இருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில கரூர் மாவட்ட செயலாளரான மதியழகன் இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கரூர் மக்கள்கிட்ட மறக்காம இதை சொல்லுங்க அப்படின்னு ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கரூர் மக்களை பத்திரமாக பார்த்துக்காங்க, அவங்க எப்படி இருக்கிறாங்க, ஸோ அவர்களை பற்றிய விவரங்களை தொடர்ந்து என்னிடம் நீங்க தெரி தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு விஜய் சார் கரூர் மாவட்ட செயலாளரிடம் சொல்லியிருக்கிறாங்களாம். அதனை தொடர்ந்து எல்லா பிரச்சனையுமே சரியாயிருச்சு. ஸோ கூடிய விரைவில் கரூர் மக்களை சந்திக்கிறதுக்கு நான் நேரில் வரப்போறேன், அதுவரை அவங்கள தன்னம்பிக்கையுடன் நான் இருக்க சொன்னேன் அப்படின்னு மதியழகன் இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா விஜய் சார் சொல்லியிருக்கிறாராம். ஸோ எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சு. ஸோ கூடிய விரைவில் வந்து பாத்தீங்கன்னா உங்களை விஜய் சார் சந்திக்க வர போறாரு அப்படின்னு விஜய் சார் கரூர் மக்களிடம் சொல்ல சொன்னதாக ஒரு தகவல் வந்து பாத்தீங்கன்னா வெளியாக இருக்குது. இன்று கரூர் போக இருந்த நிலையில ஒரு சில காரணங்களால தீபாவளி கழித்து தான் விஜய் சார் கரூர் வந்து போக போறாங்க. ஸோ இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.